ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஜேம்ஸ் சிம்சன் இன்று வரையிலும் யாராலும் உலக நாடுகளில் மறக்க முடியாத ஒரு மாமனிதர். காரணம், அவர்தான் குளோரோஃபார்ம் ஆப்ரேஷனுக்கு பயன்படுத்தப்படுகிற குளோரோஃபார்ம் கண்டுபிடிச்சது அவர் தான். அதுவரையிலும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஆப்ரேஷன் பண்ண பெரிய கஷ்டம், மயக்க மருந்து இல்லாமல் ஒருத்தரை பிடிச்சி வச்சு ஒரு ஆப்ரேஷன் டைமில் நிறைய பேர் உயிரிழந்துருவாங்க. ஏன்னா வலி தாங்க முடியாமல் அவங்க துடிப்பாங்க. இதை அந்த நாட்டை சேர்ந்த ஒரு எடின்பரோ பல்கலைக்கழகத்தில் பயின்றவர், அதே எடின்பரோ பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்தார். அவர் ஒரு மருத்துவர். விக்டோரியா ராணி மருத்துவராக இருந்தார். நல்ல ஒரு ஆராய்ச்சியாளர், ஒரு தேவ மனிதர். எப்பவுமே எட்டே காலுக்கு அவங்க குடும்பம் ஃபேமிலி ப்ரேயர் வந்து அவங்க சாப்பாட்டு டேபிளில் தான் நடக்கும். எல்லாரும் கையில் ஒரு பைபிள் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு வேத பகுதி எடுத்து அவர் அவர்களுக்கு போதிப்பார். தலை சிறந்த ஒரு தேவ மனிதர். ஒரு முறை மிஷினரிகள், மருத்துவ மிஷினரிகளுக்கு அவர் பேசி கொண்டு வந்து சொன்னாராம், இதில் இருக்கிறதுல நான் வந்து மூத்த பாவியும் இளம் விசுவாசி நான் தான். அவ்வளோ தாழ்மை உள்ள ஒரு தேவனுடைய மனுஷன். நிறைய கண்டுபிடித்தார். கடைசி அவர்கிட்ட கேட்டாங்க, உங்கள் கண்டுபிடிப்புல தலை சிறந்த கண்டுபிடிப்பு எதுன்னு சொன்னா கேட்டாங்க. குளோரோஃபார்ம் கண்டுபிடிச்சிங்க, உலகத்துக்கு அறிமுகப்படுத்துனீங்க, அதான் இன்னைக்கு நிறைய பேருக்கு பிரயோஜனமாக இருக்குது. அதனால் உங்கள் கண்டுபிடிப்புகள் தலை சிறந்த கண்டுபிடிப்பு எது என்று கேட்டபோது அவர் சொன்னார், இயேசு கிறிஸ்துவை என் ஆண்டவராகவும் என் இரட்சகராகவும் கண்டுபிடித்தேன், இதுதான் என் வாழ்க்கையின் தலை சிறந்த கண்டுபிடிப்பு என்றார். அல்லது அவர் சொன்னார், பாவிகளை நான் பெரிய பாவி அப்படின்னு அறிக்கையிட்டார். நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூணுல வாசிக்கிறோம் பார்த்தீங்களா? தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான். பாவத்தை தொடர்கிறதல்ல. பாருங்க, அவர் சொன்ன ஆண்டவரை என் இரட்சகராய் என் ஆண்டவராய் கண்டுபிடித்தேன். இன்னைக்கு நிறைய பேர் இயேசுவை ஆண்டவராய் கண்டுபிடிக்காதனால தான் பாவத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம கைகள் செய்த பாவத்துக்காய் இயேசுவின் கைகளில் ஆணி, நம்முடைய கால்கள் செய்த பாவத்திற்காய் இயேசுவின் கால்களில் ஆணி, நம்முடைய மெய் வாய் கண்மூக்கு செய்த பாவத்திற்காய் அவருடைய தலையில் முட்கிரீடம் சூட்டப்பட்டார், சரீரம் செய்த பாவத்திற்காய் விலாவினால் குத்தப்பட்டார். இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை கழுவி சுத்திகரிக்கும். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான். அது இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். பாருங்க, சார் ஜேம்ஸ் நல்ல ஒரு பெரிய மருத்துவர் சிம்சன், அவர் சொன்ன சாட்சி பார்த்தீங்களா? இவ்வளோ மேன்மையான ஒரு சாட்சி. இது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரட்டும். பாவத்தை எந்த மனுஷன்டையும் அறிக்கை பண்ண முடியாது. காரணம், ஒரு மனிதனும் உங்கள் பாவத்துக்காக மரிக்கலை. உங்கள் பாவத்துக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறவர் இரட்சகராய் இயேசு கிறிஸ்து. அவரிடத்தில் பாவத்தை அறிக்கை பண்ணி விடுதலை பெறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை பாதுகாப்பதாக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே சர் ஜேம்ஸ் சிம்சனை பற்றி தியானிக்க உதவி செய்திருப்பா. ஆண்டவரை, உலக மருத்துவத்திற்கு அன்று பெரிய மருந்தாய் குளோரோஃபார்ம் கண்டுபிடித்து கொடுத்து ஆசீர்வாதமாய் மாறினதை எங்கள் வாழ்வில் மறக்க முடியாதப்பா. ஆண்டவரே, அவர் பாவி என்று ஒத்துக்கொண்டாரே, இயேசுவை ஆண்டவராய் இரட்சகராய் ஏற்றுக்கொண்டேன் தான் பெரிய கண்டுபிடிப்பு என்று சொன்னாரப்பா. ஆண்டவரே, தங்களுடைய பாவங்களை மறைத்து வாழாதபடி இயேசு கிறிஸ்துவின் அறிக்கை பண்ணி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ உதவி செய்யும். இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக, தேவைகள் சந்திக்கப்படுவதாக, வியாதி துன்பங்களுக்கு விலக்குவீராக, பிறந்த நாள் திருமண நாள் ஆசீர்வாதமாக இருப்பீராக. நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரும்படி ஜெபிக்கிறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து மனப்பூர்வமாய் பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தூரடங்கள் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவர், கர்ப்பஸ்திரியா இருக்கிற பிள்ளைகளுக்கு மாதங்களுக்கு ஏற்ற வளர்ச்சி கொடுத்து சுகப்பிரசவத்தை தாங்க, கிருபை தாங்கட்டும். குழந்தை பாக்கியத்தை தாங்கப்பா. திருமண தடைகள் மாறட்டும். எல்லா தேவைகளையும் சந்திங்கப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே இரட்சகர்னு அறிக்கையிட உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Have a good day.